ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியை வரவேற்க அவரது காரில் பூத்தூவிய தொண்டர் எதிர்பாராத விதமாக கார் சக்கரத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பரபரப்பான வரவேற்புக்கு நடுவே தொண்டர் உயிரிழந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி சமீபத்தில் ஆந்திர மாநிலம் பல்நாடு மாவட்டம் ரெண்டபெல்லா கிராமத்துக்கு சென்றிருந்தார். கட்சியைச் சேர்ந்த ஒருவரின் துக்க நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். ஜெகன்மோகன் ரெட்டியின் கார் குண்டூர் மாவட்டம் வெண்டப்பள்ளி கிராமம் வழியாக சென்று கொண்டிருந்தது. அப்போது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொண்டரான ஐம்பத்தி ஐந்து வயதான செல்லி சிங்கையா என்பவர் ஜெகன்மோகன் ரெட்டியை வரவேற்கச் சென்றுள்ளார். அலைமோதிய கூட்டத்திற்கு நடுவே தொண்டர்கள் பலர் காரின் மீது ஏறி நின்று கோஷம் போட்டவாறு கத்தி கூச்சலிட்டனர். அப்போது செல்லி சிங்கையா ஜெகன்மோகன் ரெட்டியின் கார் மீது மலர்களை தூவி வரவேற்பு அளித்தார். தொண்டர்களின் உற்சாகத்தை பார்த்து செல்லி சிங்கையாவும் காரின் மீது ஏற முயன்றதாக கூறப்படுகிறது. அப்போது கால் இடறி செல்லி சிங்கையா கீழே விழுந்துள்ளார். இதனை ஜெகன்மோகன் ரெட்டியின் கார் டிரைவர் கவனிக்கவில்லை என தெரிகிறது. அதே போன்று காரில் நின்று தொண்டர்களின் வரவேற்பை ஏற்றுக்கொண்டிருந்த ஜெகன்மோகன் ரெட்டியும் இந்த சம்பவத்தை பார்க்கவில்லை. சிங்கையாவின் தலைப்பகுதி கார் சக்கரத்தில் சிக்கியதை அறியாத ஓட்டுநர் தொண்டர்களின் கூட்டத்துக்கு நடுவே காரை முன்னோக்கி செலுத்தியுள்ளார். இதனால் காரின் சக்கரம் செல்லி சிங்கையாவின் தலையின் மீது ஏறி இறங்கியது. இதில் அவர் தலை நசுங்கி படுகாயமடைந்தார். இதனை பார்த்து அதிர்ந்து போன தொண்டர்கள் மற்றும் போலீசார் செல்லி சிங்கையாவை மீட்டு அருகில் உள்ள குண்டூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே அவரது உயிர் பறிபோயிருந்தது. சில நாட்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ள நிலையில் தற்போதுதான் அந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.